இப்போ வந்து பிக் பாஸை பற்றி தான் நம்ம பேச வந்திருக்கிறோம். பிக் பாஸில் diwakar அவரை வந்து எல்லாருமே வந்து டார்கெட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரம்யா அவங்க வந்து பயங்கரமாக அவர் கூட சண்டை போட்டுட்ருக்காங்க. அவர் அவங்க மட்டும் சண்டை போடுறது இல்லாமல் இந்த எஃப்ஜே அதிசயம் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து சொல்லிட்டாரு. சொல்லி அவரும் வந்து சண்டை போட்டுட்ருக்காரு. இப்போ diwakar வந்து ரொம்ப வேதனையாக சொல்கிறாரு, என்னை எல்லாருமே சேர்ந்து என்னை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு. உண்மைதாங்க, அது வந்து தப்புங்க. அது அப்படி அவர் வந்து அவரோட திறமையை பார்க்கணும், அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம எல்லாரும் வந்து டார்கெட் பண்ணணும். அதுக்கு முன்னாடியே வந்து எல்லாருமே வந்து இப்படி பண்ணுறது தப்பு. இது வரைக்கும் diwakarக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசலை. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து diwakar அவர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன். கண்டிப்பாக biggboss வந்து ஒரு முடிவு பண்ணுவாங்க. இந்த வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு. இந்த எஃப்ஜே அதிசயம் வந்து அப்படியெல்லாம் சொல்லியிருக்காரு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இந்த diwakarஐ வந்து எல்லாருமே சேர்ந்து டார்கெட் பண்ணுறாங்க. அதுதான் உண்மை. எல்லாருமே சேர்ந்து அவர் வெளியில் அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. அவர் வெளியில் அனுப்புறதுக்கு அவரோட திறமை மொதல் அவர் என்ன பண்ணுறாரு, அவர் எப்படி நடந்துக்கிறாரு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்கணும். போன உடனேயே வந்து இப்போ ரெண்டாவது நாள் தான் ஆகுது, முதல் நாளில் இருந்தே வந்து அவரை டார்கெட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவர் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கலை இந்த கலையரசன் வந்து என்ன பண்ணுறாருன்னே தெரியல. அவர் பாட்டுக்கு உள்ளே சுற்றிக்கிட்டே தான் இருக்கிறாரு. diwakarக்கு வந்து சொல்லிக்கிறேன் என்னன்னாக்கா, அவர் வந்து இந்த இன்ஸ்டாகிராமில் பண்ணுற மாதிரியே இன்ஸ்டாவில் பண்ணுற மாதிரியே தான் இங்கேயும் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஸோ மாற்றி ஏதாவது பண்ணணும். அவர் அதிலிருந்து இன்னும் வெளியிலே வராத மாதிரியே இருக்குது. ஸோ biggboss வீட்டுக்குள்ளே என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.